ஒரு பக்கம் நிஜமாவே வந்து நமக்கு சேரனை பார்த்தா பாவமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கெல்லாம் பல்லவன் வந்து நடித்ததெல்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வந்து அந்த அண்ணனை எப்படியா கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேரன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அப்படியே நல்ல பிள்ளைங்களாட்டம் ஒன்று ஒன்று முகத்தை முகத்தை காமிச்சு அதுங்கெல்லாம் என்ன பேசிட்டாங்க அப்படின்னா வந்து அவரை வந்து அந்த வீட்டிலேருந்தே சோழன் ஒரு பொய் வேறு சொல்லிட்டார் எப்பயும் போல், அந்த வீட்டிலேருந்தே வந்தாங்க, அந்த கவிதா வீட்டிலேருந்தே வந்து உங்களை திருப்பி உங்களை தான் வேணும், நாங்கள் வேறு எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் பிடிக்கலங்கிறாங்க, அதனால் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க, உனக்கும் பிடிச்சிருந்துச்சுல கல்யாணத்தை பண்ணிடலாங்கிறாங்க. சேரன் யோசிக்கிறார், தனி கொடுத்து நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்க உடனே அண்ணா உனக்கு என்ன நடந்தாலும் சரி அவனுக்கு முன்னாடி உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், கார்த்திகா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு அது விடாப்புடியாக ஆயிடுச்சு அப்படின்னு பாண்டியன் வேற பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் பல்லவன் மட்டும் அமைதியாகவே இருக்காரு. இவருக்கு என்னன்னே புரியல. குழப்பத்தோடையே பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சோழனும் சேரன் இவங்களை இந்த பக்கம் வந்து நிலாவும் பேச ஆரம்பிக்கும் பொழுது நிலா வந்து இவ்வளோ பொய் சொல்கிறோமே, அவங்க வரலையே நம்ம தானே போனோம் அப்படின்னா பரவாயில்லைங்க எங்கள் அண்ணன் ஒத்துக்கிட்டா போதும், இப்போதைக்கு பேச வைக்காமல் ரெண்டு பேரும் இருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது இல்லைங்கிறாரு. அவருடைய ஸ்ட்ராட்டஜி அவர் சொல்கிறாரு. உடனே வந்து இப்போ இல்லை இப்படி விட்டுட்டோம், பொய் சொல்லாமல் விட்டுட்டோம்னா அப்புறம் எங்கள் அண்ணன் கல்யாணமே பண்ணிக்க மாட்டார், இப்போ அடுத்து பாண்டியன் பண்ணிப்பான் பல்லவன் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்ல, நீங்கள் பண்ணிப்பீங்கன்னு சொல்லலையேங்கிறாங்க இவங்க. நல்லா கராதகி அப்படின்னு கடுப்போட அவர் இருக்க அதுக்கப்புறமா பேச்ச மாற்றிடுறாரு. அதுக்கப்புறம் பாட்டு கேட்டுகிட்டே ஒரு மாதிரி குழப்பத்திலேயே ஒரே பாட்டை திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காரு சேரன். ஏன்னு போய் நிலா கேட்டால், இல்லை நான் அந்த ஏதோ யோசனையில் அந்த பாட்டை கேட்க மாட்டேன், நல்ல பாட்டுங்கிறதுனால திருப்பி திருப்பி கேட்டேங்கிறாரு. பூங்காற்று புதிதானது. உடனே அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த பொண்ணு என்ன ஒரு தடவை பார்த்து ஏற்கனவே தனி கொடுத்தன வரணும்னு வச்சு முடியாததுக்கப்புறம் வேணான்னாங்க, இப்போ எப்படி நம்ம வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு ஒத்துக்குச்சுங்கிறது தான் என் கேள்வி அப்படிங்கும் போது இப்போ நிலாவுக்கு பொய் சொல்ல முடியல, ஆனால் அதே சமயத்தில் உண்மையை சொல்ல முடியல, திரு திருன்னு எதையோ சமாளிச்சுட்டு வெளில வந்துட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு காலைல பார்த்தா பல்லவன் மூஞ்சி தூக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவருக்கு அண்ணன் வீட்டை விட்டு போயிடுவார்னு தோணுது. இவர் என்னடான்னு கேட்குறாரு, உனக்கு பாதாம் பால் வாங்கிட்டு வந்தேங்கிறாரு, ஜில்லுன்னு இருக்குங்கிறாரு, அவர் பேசவே மாட்டுறாரு, என்னமோ ஆயிடுச்சுரா இவனுக்கு அப்படிங்கும் போது அந்த கவிதா கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி நிலாவுக்கு கால் பண்ணி அவர்கிட்ட பேசணுன்னு அவர் ஃபோன் எடுத்து வெளில போகிறாரு. பயந்து தயங்கிக்கிட்டே போய் பேச ஆரம்பிக்கிறாரு. சகஜமாக தான் அவர் பேசுகிறாரு அப்படின்ன உடனே இப்போ வந்து இவங்கெல்லாம் கொஞ்சம் நிம்மதி ஆகிட்டாங்க, அவங்க உண்மையை சொல்லலை போகிறோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் ஆப் இருக்குது, நேராக வந்து ஒரு கஃபேல மீட் பண்ணி அங்கே வச்சு பேச போகிறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.